தேர்தல் இதே மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நாங்கள் விசேஷமாக சொன்ன எங்களோட பார்ட்டி ஒர்க்கு சொன்ன සාමය අතරින්න එපා, සාමය වෙනුවෙන් ඕගොල්ලෝ කැප වෙලා ඉන්න நாங்கள் சொல்லிக்கேன். சமாதானம் இந்த நேரம் இருக்கும் இந்த நாட்டில் எதிர்க்கிறோம். அந்த மாதிரி சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை ஒரு நிலவரம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம். மக்கள் அந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இது அவங்களோட தோல்வி முகத்துக்கு முன்னால் விளங்குது. அந்த மாதிரி விளங்கக்குள்ள இந்த மாதிரி இனவாதத்தை அவங்க தூக்கி பிடிக்கிறாங்க. இதுவரையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாட்டில் இனவாதத்தில் தான் அவங்க அரசாங்கம் கொண்டு போய் தீர்க்கிறாங்க. இதுவும் அதில் ஒரு முயற்சி உண்டு. ஆனால் எங்களோட ஜாதிக ஜனபலவேகிய ஒரு அரசாங்கத்தில் அந்த மாதிரி இதுக்கு போகிறோம், அதுக்கு எதுவுமே இருக்காதுன்னு நான் உறுதியாக சொல்கிறேன்.
அதே மாதிரி செய்கிறவர்களுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
ஓ, மனுஷன் எங்களோட ஆளுங்களை கொஞ்சம் அவங்க இப்பயும் அது மாதிரி மிச்சம் ஆட்கள் மாறி இருக்காங்க. ஆனால் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, அந்த மாதிரி கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சட்டம் கொண்டு வரணும். சட்டம் கொண்டாடுறதுக்கும் எங்களோட முயற்சி இருக்குது. எங்களோட கவர்மெண்ட்டில் அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி நடந்து போகிறவங்களுக்கு வெளிநாட்டுகள் இந்த மாதிரி நடந்து போகிறதுக்கு அனுமதி இல்லை. சட்டம் இங்கே சட்டம் அவங்கள சட்டத்தால் விட மாட்டாங்க. இந்த மாதிரி ஆட்களை மனுஷனை குழப்ப வைக்கிறதுக்கு அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி சட்டங்களும் கொண்டாடுறதுக்கு எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த நாடு நல்லா நாடு டெவலப் ஆகணும்னு அந்த மாதிரி சட்டமும் இருக்கணும். ஆனால் மிச்சம் பேர் இந்த மாதிரி எங்களை பார்த்து அவங்க படிச்சு கொள்வாங்க. சட்டம் தேவைப்படாது. ஆனால் சில மக்களுக்கு சட்டம் தேவை, அவங்களுக்கு நாங்கள் சட்டம் போட்டுருவோம். தேர்தல் முடிவு எங்கட கட்சிக்கு நல்ல நல்ல ஒரு வெற்றி ஒன்று இருக்கும், அது சந்தேகம் இல்லைன்னு நாங்கள் நினைக்கிறோம்.